சில பேர் வந்து சூழ்நிலை, இது என்னுடைய சூழ்நிலை, இதை நான் வந்து இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா வெயில் ரொம்ப அடிக்குது அப்படின்னா எனக்கு வெயிலில் போனாலே வந்து வெயிலே எனக்கு வந்து செட் ஆகாது, வெயில் எனக்கு வந்து சரி வராது, அது என்ன சொன்னாங்க, இதில் போனால் எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்துடும், அலர்ஜி ஆயிரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எஸ், மழையில் போனாலும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பனி விழுந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. காற்றடிச்சாலும் தூசி வரும், நிறைய டிசீஸ் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழல் நல்லா புரிஞ்சுக்கணும். சூழ்நிலை அப்படின்றது வந்து அப்படி தான் இருக்கும். இயற்கை வந்து தன்னை எப்பயுமே ஒரே மாதிரி தான் வச்சிருக்கு. நான் இப்படி தான் இருப்பேன், நீ என் கூட வந்து யாரெல்லாம் வந்து இதை ஃபேஸ் பண்ணி இதை யாரெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இதை வந்து ஏற்றுக்கிறாங்களோ, இந்த சூழ்நிலையை வந்து யார் ஒத்துக்கிறாங்களோ, அல்லது இந்த சூழலை வந்து என் கூடயே சேர்ந்து கடக்கிறாங்களோ, அது என்னை ஏற்றுக்கிட்டு என் கூடயே சேர்ந்து நெக்ஸ்ட் என்ன செய்யணும், நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், அல்லது இப்படி தான் இருக்கும், இந்த சூழல் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஒரு ஆஃபீஸ் போகிறோம், ஆஃபீஸ் போகிறதுக்கு வந்து ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், அந்த டயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சி போயிட்டு இருப்போம். டெய்லி ஒரே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கோம். அன்னைக்குன்னு பார்த்து ஏதாவது ஒரு வண்டியில் ஏதாவது ப்ராப்ளமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயமோ நடந்திருக்கும். அந்த சூழல் எனக்கு நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு போராடுவோம். இது நடந்திருக்கக்கூடாது, அன்னைக்குன்னு பார்த்து வந்து மேனேஜர் சீக்கிரம் வந்திருப்பாரு, ஏதாவது திட்டுவாங்க, வண்டி இப்போ லேட்டு ரொம்ப லேட்டாக போவோம், ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த சூழல்லாம் எனக்கு நடந்திருக்கக்கூடாது, எனக்கு நடந்திருக்கக்கூடாதுன்னு உள்ளே போராடிட்டு இருப்போம். இவங்க திட்டுவாங்களே, இவங்க ஏதாவது சொல்லுவாங்களே, எஸ் இந்த சூழ்நிலை இது நடந்துருச்சு, இப்போ இந்த சூழல் நடந்ததுனால என்னெல்லாம் விஷயத்தை நம்ம வந்து சந்திக்கணுமோ அதை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டேன் நான். எஸ், திட்டுவாங்களா? திட்டுவாங்க, ஏன்னா லேட்டாக போகிறேன். இதுக்கு நான் வந்து காரணம் ஒரு விஷயத்தை நான் காரணம் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க போகிறதில்ல, எஸ் ஏற்றுக்க போகிறதில்ல. இது எல்லாம் வந்து நம்மளே முன்னாடி ப்ரிப்பேர். அதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஒரு விஷயம் ஒரு சூழல் நடந்துருச்சு, நான் ஒன்று நினச்சிட்டேன், நினச்ச மாதிரி எல்லா நேரத்துலையும் எல்லாமே நடந்துரும் அப்படின்றது கிடையாது இல்லையா? அப்போ எந்த சூழ்நிலை நடக்குதோ அந்த சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன, அது நடந்துருச்சு, இது நடந்ததுக்கப்புறம் அதையே வச்சு புலம்பாம அல்லது அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், அடுத்து நம்ம இதுக்கு என்ன செய்யலாம், இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு யார் அந்த சூழலை ஃபேஸ் பண்ணுறாங்களோ, யார் அந்த சூழலை சந்திக்கிறாங்களோ, இன்னும் வெயில் அதிகமாக வரும்னு இருக்காங்க, இன்னும் பனி அதிகமாக நடக்கும், இந்த கால சூழ்நிலையும் மாறும் இருக்காங்க. இந்த சூழல்லாம் யார் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்காங்களோ அவங்களாம் வந்து சர்வைவல் பண்ண முடியும். அவங்களாம் அவங்களாம் வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு போக முடியும், நெக்ஸ்ட் வாழ்வியலுக்கு போக முடியும். யாருனாலாம் சர்வைவல் பண்ண முடியல அவங்கெல்லாம் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இயற்கையுடைய சீற்றத்துக்கு, இயற்கையுடைய சூழ்நிலைக்கு சர்வைவல் பண்ண முடியாதவங்க எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க. யார் அதன் சூழ்நிலையை ஏற்றுக்கிட்டு அதையும் நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு அந்த சூழ்நிலையும் வாழ்ந்தவங்க அடுத்த நிலைக்கு, அடுத்த சூழ்நிலைக்கு மாறி இருக்காங்க. அந்த சூழலை ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான தன்னுடைய உடலும் தன்னுடைய உடலமைப்பும் தன்னுடைய மனதையும் மாற்றிக்கிட்டு, சொன்ன மனிதர்கள் மட்டும் இல்லை விலங்குகளையும் சொல்ல வரேன். நான் மனதுன்னு சொல்ல வரது வந்து மனிதர்களை, அதுக்கு மனசு அப்படின்றது இருக்கா என்னன்றது தெரியாது, அது அதெல்லாம் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரியான நபர்கள்ட்ட கேட்கணும். ஓகே, அப்போ விலங்குகள் எல்லாமே அதுக்கேற்ற சூழ்நிலையை மாற்றிக்கிடுச்சு. எனக்கு தண்ணியே இல்லாத சூழல் வந்துருச்சா, அதுக்கேற்ற மாதிரி மீன் தன்னை மாற்றிக்கிடுச்சு.
ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரியான ஒரு ஆறு மாசமா மண் வெறும் மண்ணில் மட்டுமே இருந்த உயிரினத்தை கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி கொடுக்கும்போது அது வந்து டக்குன்னு உயிர் வருது இல்லையா? அதெல்லாம் எப்படி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டதுனால அது வாழுது. அப்போ இன்னைக்கு இப்போ நடக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை ஏற்றுக்கிட்டோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆஹ், கவலைகள் அப்படின்றது வந்து குறைஞ்சிரும். இது இந்த இதை ஃபேஸ் பண்ணி தான் அடுத்த நிலைக்கு போகணும், நெக்ஸ்ட் என்ன அப்படின்றதுக்குள்ளே போகணும் அப்படின்றது நமக்கு தெரியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்து இருக்குது. இந்த இந்த சூழல் எல்லாமே ஃபேஸ் பண்ணால் நம்ம அடுத்து என்ன செய்யணுமோ செய்யலாம். நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன, இதுதான் இப்படி தான் இருக்கும், இது நடந்துருச்சு, இது இந்த சூழ்நிலையை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது, எப்படி ஃபேஸ் பண்ணுறது, தாண்டி போகிறதில்ல. இதை தடுத்துட்டோ அல்ல இதை தவிர்த்துட்டோ, வெயிலுக்கு பயந்துட்டு நம்ம வெளியில் உட்காந்தாலோ, மழைக்கு பயந்துக்கிட்டு நம்ம எதுவும் செய்யாமல் இருந்தாலோ, பனிக்கு பயந்துட்டு நம்ம வந்து நம்ம செயலை செய்யாமல் இருந்தாலோ எதுவும் நடக்க போகிறதில்ல, எதுவும் மாற்றமும் நடக்க போகிறதில்ல நம்ம வாழ்க்கையில். ஸோ அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உடலமைப்பை நம்ம உருவாக்கிக்கணும். போகணும். எஸ், வெயில் ஓவராக இருக்கா போகணும், பனி ஓவராக இருக்கா போகணும், என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அது அதுக்கேற்ற மாதிரி உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கிறோம் அப்படின்றது நிறைய வல்லுநர்களுடைய ஆஹ், வார்த்தைகளை பேச்சுகளை கேட்கும்போது புரியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். சூழல் எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்ம அடுத்து என்ன அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத யோசிச்சிட்டோம் அப்படின்னா அந்த சூழ்நிலை மாறிடும் அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.